ஓம் வாராகி தாயே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுறேங்க. இன்றைய பதிவுல நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்று ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு நாளுன்னே சொல்வாங்க. ஏன் அப்படின்னா செவ்வாய்க்கிழமை, கிருத்திகை, ஏகாதேசி அப்படின்னு இன்று மூன்று முக்கியமான அற்புதமான நாட்கள் ஒன்றாக மூன்று விசேஷங்களும் ஒரே நாள்ல இணைந்து வரக்கூடிய ரொம்பவே அற்புதமான நாள்ல கடன் தீர்வதற்கு ஒரு ரூபாய் கூட மீதமில்லாமல் எல்லா கடனையும் தீர்த்து விடுவதற்கு ஒரு அற்புதமான ஒரு பரிகாரத்தை தான் நம்ம இந்த பதிவுல பார்க்க போறோங்க. இந்த முடிச்ச தயார் பண்ணி நம்மளுடைய பூஜை அறையில தான் வைக்க போறோம். ரொம்ப எளிமையானது. ஆனா இன்றைய நாள் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்தது. இந்த நாள்ல நாம இந்த கடன் தீர்வதற்காக நாம செய்யக்கூடிய பரிகாரம் கை மேல நம்மளுக்கு பலன் தரக்கூடியது. இந்த பரிகாரத்தை எப்படி செய்யணும், எந்த நேரத்துல செய்யணும் அப்படிங்கிறத பத்தி ஒன்னொன்னா நாம இந்த பதிவுல பார்க்கலாம். பொதுவாக செவ்வாய்க்கிழமை அப்படின்னாலே கடன் தீர்வதற்கு உகந்த நாள் அப்படின்னு நான் எல்லா பதிவுலையுமே சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? அதிலேயும் இன்றைய நாள் கிருத்திகையும் இணைந்து வருகிறது. கிருத்திகை நட்சத்திரத்தன்று முருகப்பெருமானுக்கு விரதம் இருந்து முருகப்பெருமானை யார் ஒருவர் வழிபாடு செய்கிறார்களோ அவர்கள் வாழ்க்கையில் கர்ம வினைகள் குறைந்து புண்ணியங்கள் அதிகரிக்கும். நீங்க நினைத்த காரியம் நினைத்த உடனே நடக்கக்கூடிய அற்புதமான ஒரு நாள். முருகப்பெருமானை நாம வழிபாடு செய்ய ஆரம்பித்து விட்டோம் அப்படின்னாலே போதுங்க, நம்ம கர்ம வினைகள், முற்பிறவியில் செய்த கர்ம வினைகள் குறைய ஆரம்பித்து விட்டது அப்படின்னு தாங்க அர்த்தம். அதனால முருகப்பெருமானை நாம விரதம் இருந்து வழிபாடு செய்யறீங்க, உங்கள் உடல்நிலை வந்து நன்றாக இருக்குது அப்படின்னா தாராளமா விரதம் இருந்து நீங்க வழிபாடு செய்யலாம். இல்லை அப்படின்னா அபிஷேகத்திற்கு தேவையான பொருட்களை நீங்க வாங்கி கொடுக்கலாம். அதே மாதிரி ஏற்கனவே நான் நேத்திக்கு ஒரு பதிவு போட்டிருக்கிறேன். இந்த நாள்ல நாம எப்படி முருகப்பெருமானை வந்து வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறத பத்தியும், ஒன்பது வாரம் இதை செய்யுங்க அப்படிங்கிறத பத்தியும் ஒரு தனியா ஒரு பதிவு போட்டிருக்கிறேன். பார்க்காதவங்க பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இப்போ நாம இந்த பதிவுல பார்க்கக்கூடியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு நம்மளுக்கு செவ்வாய்க்கிழமை முருகப்பெருமானை ஆஹ் வழிபாடு செய்ய உகந்த நாள். அதே மாதிரி கடன் தீர்வதற்கும் உகந்த நாள். இன்றைய நாள் ஏகாதேசியும் நம்மளுக்கு வருகிறது. பாத்தீங்களா? இப்படியெல்லாம் ஒரு செயற்கையான நாள் வந்து ரொம்ப அரிதாக தான் நம்மளுக்கு கிடைக்கும். அதனால இது மாதிரி வரக்கூடிய அரிதாக வரக்கூடிய நாளை வந்து நம்ம தவறாமல் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். முன் முற்காலத்துல வந்து பார்த்தீங்கன்னா சித்தர்கள், முனிவர்கள் இவங்கெல்லாம் அபூர்வமாக இந்த மாதிரி விசேஷங்கள் சேரக்கூடிய நாட்கள்ல அவங்க வந்து தவம் இருந்து அவங்களுக்கு தேவையான வரங்களை பெற்றுக்கொண்டார்களாம். அதே மாதிரி நாம இது மாதிரி விசேஷமான நாட்கள் வரக்கூடிய நாள்ல வந்து பார்த்தீங்கன்னா இறை வழிபாட்டை நாம செய்து நம்மளுக்கு தேவையானவற்றை பெற்றுக்கொள்ள வேண்டும். அதுதான் இதனுடைய முழு தாத்பரிகம். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இதை வந்து பல பேர் செஞ்சு பயனடைஞ்சிருக்கிறாங்க. ரொம்ப எளிமையான பரிகாரம் தான். சரி, எப்படி செய்யணும் அப்படிங்கிறத முதல்ல பார்த்துடலாம். இதை வந்து செவ்வாய் ஹோரை நேரத்துல தான் இந்த பரிகாரத்தை செய்யணும். அதனால மாலை நேரங்களில் நீங்கள் முருகர் வழிபாடு செய்கிறீங்கன்னா அதை முடிச்சுட்டு அதற்கப்புறமா நாங்கள் இந்த எட்டு டு ஒன்பது அப்படிங்கிற இந்த செவ்வாய் ஹோரை நேரத்தில் நாம் இதை செய்யணுங்க. ஒரு சிகப்பு கலர் நிற துணி எடுத்துக்கோங்க. அதை வந்து நம்ம ஒரு முடிச்சா தயார் பண்ணிக்க போகிறோம். அதனால ஒரு சதுர வடிவில் நீங்கள் சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதில் வந்து நீங்கள் துவரம் பருப்பு ஒரு ஸ்பூன், ஒரு ஸ்பூன் இருந்தாலே போதும் துவரம் பருப்பு. இந்த துவரம் பருப்பு வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவானுக்கு முருகப்பெருமானுக்கும் உரிய ஒரு தானியம். இதை வச்சு நம்ம பரிகாரம் செய்யும் போது முருகப்பெருமானுடைய அருளும் செவ்வாய் பகவானினுடைய அருளும் நம்மளுக்கு கிடைக்கும். செவ்வாயினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள், தோஷங்கள் இதெல்லாம் இருக்குது அப்படின்னாலும் அதுவும் விலகும். இந்த பரிகாரம் வந்து நில தோஷத்தை, இப்ப வீடு, மனை, நிலம் இதெல்லாம் எங்களுக்கு அமையணும் அப்படின்னாலும் இந்த பரிகாரம் தாராளமாக வேலை செய்யும். ஒரு ஸ்பூன் நம்மளுக்கு துவரம் பருப்பை வச்சிடணுங்க. அதற்கு மேல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரூபாய் நாணயம் ஆறு எடுத்துக்கணும். ரெண்டு ரூபாய் நாணயங்களா நாங்கள் மூணு எடுத்துக்கலாமா அப்படின்லாம் இருக்கக்கூடாதுங்க. ஆறு ஒரு ரூபாய் நாணயம், ஆறுமுக பெருமானை குறிக்கும் வகையில நம்ம ஆறு ஒரு ரூபாய் நாணயத்தை எடுத்துக்கிறோம். ஏகாதேசியும் இன்றைய நாள் இணைந்து வரக்கூடிய காரணத்தினால பணத்தை வசிகப்படுத்தவும் பணத்தை ஈர்க்கும் தன்மை கொண்ட இந்த பெருமாளுக்கு உகந்த பச்சை கற்பூரம் ஒரு துண்டு, இது மூணையும் அந்த சிகப்பு கலர் துணியில எடுத்து வச்சுக்கோங்க. ஆறு ஒரு ரூபாய் நாணயம், ஒரு ஸ்பூன் துவரம் பருப்பு, ஒரு துண்டு பச்சை கற்பூரம். இதை வச்சு ஒரு முடிச்சா தயார் பண்ணிக்கோங்க. தயார் பண்ணிட்டு உங்களுடைய வலது உள்ளங்கையில வச்சு இடது கையால க்ளோஸ் பண்ணிக்கோங்க. மூடிட்டு சங்கல்பம் நீங்க இப்ப முருகப்பெருமானை நினைத்து உங்களுடைய குலதெய்வத்தையும் நினைத்து நீங்க எடுத்துக்கணும். என்ன வேண்டுதலோ, கடன் தீர வேண்டும், பண வரவு அதிகரிக்கணும், வீடு வாங்க வேண்டும் அப்படின்னு என்ன நீங்க நினைச்சு உங்களுடைய தேவைகளை நினைத்து நீங்க முருகப்பெருமான் கிட்ட மனதார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. பண்ணிட்டு இந்த முடிச்ச வந்து முருகப்பெருமானினுடைய பாதத்திலேயே நீங்க இதை வச்சிடுங்க. உங்களுடைய தேவைகள் கோரிக்கைகள் நிறைவேறினதற்கு அப்புறமாக அந்த துவரம் பருப்பை வந்து கால்படாத இடத்துல போட்டுடுங்க. பச்சை கற்பூரம் கரைஞ்சிருக்கும். அந்த ஆறு ஒரு ரூபாய் நாணயத்தை வந்து உங்க வீட்டிற்கு அருகில் இருக்கக்கூடிய முருகன் ஆலயங்கள்ல கொண்டு போய் உண்டியல்ல போட்டுடுங்க. இந்த எளிய பரிகாரத்தை இன்றைய நாள் செய்வது மிக மிக சிறப்பு வாய்ந்தது. அதுவும் நம்ம வந்து இந்த பரிகாரத்திற்கு பயன்படுத்தக்கூடிய பொருட்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த துவரம்பருப்பு அப்படிங்கிறது வந்து செவ்வாய் பகவானுக்கு பிடித்த ஒரு தானியம். செவ்வாய் பகவானுக்கு அதிபதி யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா முருகப்பெருமான். ஆக முரு முருகப்பெருமானுக்கு உகந்தது. இப்போ வீடு, நிலம் இது சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்குது, இல்லைன்னா நான் வந்து ஒரு சொந்த வீடு வாங்கணும், இல்லை ஒரு இடம் வாங்கணும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்கன்னா முதல்ல செவ்வாய் பகவான் நம்மளுடைய ஜாதகத்துல சரியா இருந்தாதான் இதெல்லாம் அமையும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால செவ்வாய் பகவானுக்குரிய இந்த தானியத்தை நம்ம வைக்கும்போது ரொம்ப ரொம்ப அற்புதமான பலன்கள் வந்து நம்மளுக்கு கிடைக்கும். ஆறு ஒரு ரூபாய் நாணயம் ஆறுமுக பெருமானை கூறும் சரவண பவ அப்படிங்கிற மந்திரத்தை நம்ம குறிக்கும் வகையிலும் இந்த ஆறு ஒரு ரூபாய் நாணயத்தை நம்ம வைக்கணும். ஏகாதசியும் இதுல இணைந்து வரக்கூடிய காரணத்தினால பெருமாளுக்கு உகந்த பச்சை கற்பூரத்தையும் பண வரவை அதிகரிக்கக்கூடிய தன்மை கொண்ட இந்த பச்சை கற்பூரத்தை நாம வைக்கிறோம். இது வந்து நம்மளுக்கு என்னென்ன பலன்கள் தெரி நம்மளுக்கு கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பண வரவு அதிகரிக்கும், வீடு நிலம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் நீங்கும், புதிதாக இடம் வாங்கக்கூடிய வீடு கட்டக்கூடிய யோகம் ஏற்படும், முருகப்பெருமானினுடைய அருள் நம்மளுக்கு பரிபூரணமாக கிடைக்கும். அவருடைய அருள் பரிபூரணமாக கிடைக்கும் வகையில தீராத கடன் தீரும். அதனால இந்த ஒரு எளிய பரிகாரத்தை இன்றைய நாள் செவ்வாய் ஹோரை நேரத்துல அந்த எட்டு டு ஒன்பது அப்படிங்கிற இந்த நேரத்துல நீங்க செய்யும் போது உங்களுக்கு கூடுதல் பலன் வந்து கிடைக்கும். அந்த நேரத்துல ஆல்மோஸ்ட் எல்லாருமே நம்ம வீட்டில தான் இருப்போம் இல்லைங்களா? அதனால அந்த நேரம் வந்து எல்லாருக்குமே கன்வீனியன்ட்டா இருக்கும்னு நான் நினைக்கிறேங்க. இதை வந்து நீங்க நம்பிக்கையோட செய்யுங்க. முருகப்பெருமானினுடைய அருள் பரிபூரணமாக கிடைக்கும். எப்பவுமே ஒண்ணு நாம நம்பிக்கையோட செய்யும் போதுதான் இது நான் இது நான் மல மனப்பூர்வமா செய்யறேன், எனக்கு முருகா நீ தான் வழி கொடுக்கணும், நீ தான் கூடவே இருந்து எனக்கு இதை வந்து ஆஹ் கிடைக்கும்படியா நீ அருள் புரியணும் அப்படின்னு மனதார பிரார்த்தனை பண்ணிட்டு இதை செய்யுங்க. உங்களுக்கு கை மேல பலன் கிடைக்கும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.